Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் முடிந்தவுடன் சாப்பிட வேண்டிய உணவு பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று சூரசம்ஹாரம் திருச்செந்தூரிலும் மற்ற புகழ்பெற்ற முருகன் திருத்தலங்களிலுமே சிறப்பாக நிறைவடைந்தது. திருச்செந்தூரில் ஜெயந்திநாதர் அசுரனை வதம் செய்து பக்தர்களுக்கு காட்சி தந்து பக்தர்களிடம் இருக்கும் கஷ்டங்களையும் வதம் செய்து விட்டார். இன்றைய தினம் விரதம் இருந்து முருக பக்தர்கள் அனைவரும் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். உங்களுடைய வீட்டின் அருகில் எந்த முருகப்பெருமான் கோவில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை பார்த்து அந்த திருக்கல்யாணத்திற்கு உங்களால் முடிந்த மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பின்பு சஷ்டி விரதம் முடிந்த பின்பு எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவை பார்க்கலாங்க. விரதம் முடித்து முதல் முதலில் உணவு எடுப்பது என்பது காரசாரமான உணவை எடுக்கக்கூடாது. முதலில் தண்ணீர் குடிக்கலாம், பழச்சாறு குடிக்கலாம், வயிற்றுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நீர் ஆகாரங்களை கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு சிறப்பான பச்சடி தயார் செய்து சாப்பிடுவது நல்லது. இதை வாழைத்தண்டு விரதம் என்று சொல்லுவார்கள். 6 நாட்கள் விரதம் இருந்து உங்களுடைய உடம்பில் உஷ்ணம் அதிகரித்து இருக்கும். அதை தணிப்பதற்கு ஒரு வாழைத்தண்டு பச்சடி எப்படி தயாரிப்பது என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அரை ஸ்பூன் உளுந்தை எடுத்து தண்ணீரில் போட்டு ஊற வைத்து விடுங்கள். அது அரை மணி நேரம் ஊறட்டும். அந்த உளுந்து கருப்பு உளுந்தாக இருந்தால் சிறப்பு. கொஞ்சம் பசுந்தயிர் எடுத்துக்கோங்க. சரியான அளவு புளித்த தயிராக இருக்க வேண்டும். ரொம்பவும் பழைய தயிரை பயன்படுத்தாதீங்க. அந்த தயிரில் நறுக்கிய பழ வகைகள் எல்லாம் சேர்க்கலாம். மாதுளம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள் என்று உங்களால் எந்த பழம் சேர்க்க முடியுமோ சேர்த்து கொள்ளுங்கள். பிறகு இதில் ஒரு சின்ன துண்டு வாழைத்தண்டை எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்து சிறிதளவு உப்பு போட்டு கலந்து கொள்ள வேண்டும். தயிரில் பழ வகைகள், வாழைத்தண்டு, பிறகு ஊற வைத்திருக்கும் உளுந்தை சேர்ந்து கலந்து முதல் உணவாக எடுத்துக்கொண்டால் உடல் உஷ்ணமானது தணிந்து உணவை உட்கொண்ட பிறகு உங்களுடைய வயிற்றுக்கு எந்த ஒரு உபாதைகளும் ஏற்படாமல் இருக்கும். அதே போல அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு காரமான உணவு எதையுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். தயிர் சாதம், பருப்பு சாதம் போன்ற காரம் இல்லாத எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருடம் முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் எதற்காக விரதம் இருந்தீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் அடுத்த வருடத்திற்குள் நிறைவேறும். அதே போல இந்த வருடம் முருகனை வேண்டி விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து சூழ்நிலையின் காரணமாக சஷ்டி விரதம் இருக்க இயலாதவர்களுக்குமே அடுத்த வருடம் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். அசுரர்களை அழித்து தேவர்களை காத்த முருகப்பெருமான் இன்று சந்தோஷமாக வள்ளி தெய்வானையோடு காட்சி தருவார். அந்த சமயத்தில் முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள், நிச்சயம் நிறைவேறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.